ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் நூற்றி எட்டு மற்றும் நூற்றி ஒன்பது. ஒரு காரியமாக வேண்டும் என்றே எல்லோரும் பிரவர்த்தியில் ஈடுபடுகிறார்கள். பிரவர்த்தியில் ஈடுபடு என்று யாருக்கும் இன்ஸ்ட்ரக்ட் செய்ய தேவையில்லை. ஈடுபடுவது இயல்பு. நமக்கு ஆக வேண்டிய காரியம் என்ன என்று யோசிப்போம். துக்க நிவர்த்தியும் பரமானந்த பிராப்தியும் வேண்டும். ஆரோக்கியம் பணமும் இந்த சுகத்திற்கு காரணமாகுமா? இல்லை. இவை இருப்பவர்கள் துக்கியாக தென்படுகிறது. வைராக்கியத்தை தவிர சுகம் தர வல்லது வேறில்லை. வைராக்கியம் என்றால் அகங்காரியுடன் சேராமல் சாட்சியாக இருத்தலை. அகங்காரி என்றால் கர்த்திருவாபிமானமே. கர்த்திருவாபிமானம் உண்மை. நான் கர்த்தா அன்று, கர்த்தா வேறு. அப்படி இருக்க நான் தான் செய்வோன் கர்த்தா என்று அபிமானிப்பது. நான் கர்த்தாவாக இருந்தால் கத்தும் அகத்தும் அந்நியதா கர்த்தும் வேறு விதமாக செய்தல் சக்தனாயிருக்க வேண்டும். அப்படி சக்தன் யார்? ஈசனே. ஈசனுடைய செயலை எனது செயல் என்று அபிமானிப்போன் அகங்காரி. துக்கம் நீங்க அந்த அகங்காரியை கண்டு நான் தனித்து நின்று பழக வேண்டும். கண்டு தனித்து நிற்போன் சாட்சியே. சாட்சித்துவம் திடமானால் அகங்காரியுடன் சற்றும் சேராமை சித்தித்தால் சாட்சித்துவமே ஈஸ்வரத்துவமாகிவிடும். அதுவே பரமானந்த பிராப்தி. ஓம் சாந்தி சாந்தி.